ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் விஜயகாந்த் அவர்களும் மீட் பண்ணியிருக்காரு. ஸோ விஜயகாந்தை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். விஜயகாந்த் வந்து தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்னு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வந்தார். மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்க ஒரு நல்ல தலைவர் அப்படின்னு சொல்லலாம் விஜயகாந்தை. கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்காக நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலில் வந்தார். முதல் வந்து அரசியலில் விஜயகாந்துக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் அவர் கூட்டணி அமைச்ச பிறகுதான் விஜயகாந்துக்கான சப்போர்ட்டை எல்லாம் விஜயகாந்த் இழந்தாருன்னே சொல்றாங்க. இன்னைக்கு விஜயகாந்த் வந்து ரஜினியை வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காரு. இன்னைக்கு ரஜினி அவர்கள் வந்து விஜயகாந்தை வந்து சந்திச்சிருக்காரு. அவர் சந்திப்புல வந்து என்ன கேட்கிறாங்கன்னா, உடல்நிலையை வந்து விசாரிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி வந்து சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில இது வந்து இரண்டாவது முறையா வந்து சிகிச்சைக்கு போயிருக்காரு. ஸோ சிகிச்சைக்கு போயிட்டு நல்லபடியா உடல்நிலை திரும்பி வந்திருக்காரு. ஸோ விஜயகாந்த் வந்த பிறகுதான் அரசியல் களம் ரொம்பவே சூடு பிடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு விஜயகாந்த் சந்திக்கிறதுக்காக எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பல 6 மாசத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் முதல் கட்ட அமெரிக்கா சிகிச்சைக்கு போயிட்டு வந்தாரு. ஸோ அப்ப விஜயகாந்துடைய கூட்டணியில் இருந்த மக்கள் கூட்டணியில் இருந்த தலைவர் கூட யாருமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை போய் சந்திக்கல. விஜயகாந்த் அவர்கள் வீட்டில தான் இருந்தாரு. ஆனா இந்த சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா வரப்போற மக்களவை தேர்தலில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் யாருக்கு ஆதரவு தர போறாரு அப்படின்றது ரொம்பவே எதிர்பார்ப்பா இருக்குது. ஸோ விஜயகாந்துக்கு விஜயகாந்த் யாருக்கு சப்போர்ட் பண்றாரோ அவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் விஜயகாந்துடைய நிலை இருக்குது. ஸோ விஜயகாந்துக்கு எப்பயுமே மக்கள் மத்தியில வந்து செல்வாக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு எப்பயுமே தொண்டர்கள் ரசிகர்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ரஜினி அவர்கள் சொல்லிட்டாரு, இந்த எலெக்ஷன்ல வந்து நான் போட்டியிடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஜினி என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய படங்களே என்னுடைய போஸ்டர்ஸே யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரஜினி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரஜினி அவர்கள் மீடியால வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் ஒரு நல்ல மனிதர். அவர் நான் வந்து ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆயிருந்த போது கூட என்னை முதல் ஆளா வந்து சந்திச்சாரு. அதே மாதிரி நான் வந்து சிங்கப்பூர்ல இருந்து சிகிச்சை முடிச்சு வெளியே வீட்டுக்கு வந்த பிறகு என்னை முதல் வந்து சந்திச்சவர் விஜயகாந்த். ஸோ எங்களுடைய நட்பு ரீதியாக தான் பார்த்தீங்கன்னா இந்த சந்திப்பு இருக்குது. ஸோ அதனால வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, அரசியல் சார்ந்த எந்த ஒரு கருத்துக்களையும் நான் தெரிவிக்கல. ஸோ வந்து நான் ஒரு நட்பு ரீதியாக தான் பார்க்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ரஜினி அவர்கள் வந்து செய்தியாளர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல பின்னணி என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ ஒருவேளை பாஜக ஒரு தூது வந்திருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் வந்து சமூக வலைதளங்களாக எனக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் திடீர் விஜயகாந்த் சந்திப்பா இருக்குது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஆல்ரெடி விஜயகாந்த் கட்சிக்காரவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா விஜயகாந்த் கட்சிக்காரவங்க பார்த்தீங்கன்னா பாமக சேலத்துல இறங்கி பயங்கரமா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த டயத்துல கூட பார்த்தீங்கன்னா பாமகல இருக்கவங்க விஜயகாந்துக்கு சப்போர்ட் பண்ணல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா சேலம் தொகுதியிலேயே சுத்தி இருக்க தொகுதிகளை பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து தோல்வி அடைஞ்சிச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பாஜக மேல தேமுதிக தரப்பு தொண்டர்களுக்கு ஒரு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. ஸோ அதனாலதான் பார்த்தீங்கன்னா பாமக வச்சு கூட்டணி வச்சிருக்க தொகுதியில பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து கூட்டணி இணையிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அதிமுக தரப்புல இருந்து டைரக்டா பாத்தீங்கன்னா விஜயகாந்தை கான்டாக்ட் பண்ணல. ஸோ என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பாஜக தரப்புல இருந்து தான் விஜயகாந்துக்கான அப்ரோச் எல்லாமே போயிட்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விஜயகாந்த் ஆரம்பத்தை உடல்நிலை சரியில்லாத காலகட்டத்தில இருந்தே பாத்தீங்கன்னா பாஜக தரப்புல இருந்தா விஜயகாந்துக்கு உதவிகள் போய்கிட்டு இருக்குது. இன்றைய சூழ்நிலையில பாத்தீங்கன்னா டைரக்டா பாமகக்கு 7 சீட்டு பிளஸ் ஒரு சீட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா விஜயகாந்துக்கு பாத்தீங்கன்னா 5 சீட்டோ 4 சீட்டோ தான் தருவேன் அப்படிங்கிற மாதிரி அதிமுக தரப்புல சொல்லியிருக்காங்க. ஆனா விஜயகாந்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சி தலைவராக கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனா பாமகவுக்கு பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி ஓட்டு தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆனா அது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த ஏரியால மட்டும்தான் அவங்களுக்கான ஓட்டு வங்கி இருக்குது. ஆனா விஜயகாந்துக்கு பாத்தீங்கன்னா சாலிடா மக்கள் மத்தியில எல்லா தொகுதியிலுமே அவங்களுக்கு ஓட்டு வங்கி இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து எதுக்கு 4 தொகுதி தரீங்க, எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 9 தொகுதி இல்லைன்னா 10 தொகுதி கொடுங்க, நாங்க கண்டிப்பா வெற்றி பெற்றுருவோம் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக தரப்புல வந்து சுதீஷ் மற்றும் விஜயகாந்த் பிரேமலதா அவர்கள் தரப்புல முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா அதிமுக தரப்புல உங்களுக்கு 4 தொகுதிகள் 5 தொகுதிகள் தான் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் பொறுமையா இருந்துக்கலாம், வெயிட் பண்ணிட்டு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த நேரத்துல நேற்று பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர் வந்து மீட் பண்ணிட்டு போனாரு. அவர் மீட் பண்ணி என்ன சொன்னாருன்னா, மக்களுக்கு அவர் என்ன சொன்னார்னா, விஜயகாந்தை நான் வந்து ஒரு பேசியிருக்கோம், அரசியல் ரீதியா பேசியிருக்கோம், அது மட்டும் இல்லாம நானும் நல்ல விசாரிக்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் வந்து ஒரு நல்ல முடிவை எட்டுவாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா கமலஹாசன், டிடிவி தினகரன் வந்து ஒரு கூட்டணி அமைக்கிற மாதிரி இருந்தாங்க. மூன்றாவது கூட்டணி அமையும் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு இருந்துச்சு. அந்த கூட்டணியில விஜயகாந்துக்கான இடம் வந்து கொடுக்கப்படுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில தான் அரசியல் களம் இன்னைக்கு ரொம்பவே சூடு பிடிச்சிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு ரஜினி அவர்களுடைய சந்திப்பு மற்றும் ஸ்டாலின் அவர்கள் இப்படி சந்திப்பும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்குது. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் 24ஆம் தேதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 40 தொகுதியிலேயுமேவும் நாங்க வேட்பு மனு கொடுத்திருக்கோம், தனித்து நிற்பதற்கான ஒரு வேட்பு மனு கொடுத்திருக்காங்க, யார் யாருக்கு விருப்பம் இருக்கு அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா விருப்ப மனு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக தரப்புல சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்னு சொன்னாங்க. ஏன்னா விஜயகாந்த் கிட்ட மக்கள் எல்லாமே இன்னை வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்குது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க தனித்து நின்று தேர்தலை சந்திங்க, உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம், நீங்க யாரு கூடயும் கூட்டணி இணைய வேணாம், உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்றதுக்கு பக்கபலமா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு விஜயகாந்துக்கு ரசிகர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய பிரபாகரன் விஜயகாந்துக்கு சப்போர்ட்டா இருக்கிறது இன்னும் அதிகமே சொல்றாங்க. ஏன்னா குடும்ப வாரிசு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. குடும்ப வாரிசு கிடையாது, கண்டிப்பா வந்து விஜயகாந்த் மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு தான் இருக்காரு. கிட்டத்தட்ட எத்தனையோ கட்சிகள் நாம வந்திருப்போம். சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 50 வருஷம் 60 வருஷத்துல பாத்தீங்கன்னா எத்தனையோ கட்சிகள் இன்னைக்கு நம்மளை ஆண்டுகிட்டு இருக்காங்க. சோ அதுல வந்து விஜயகாந்த் ஒரு தனித்துவமா இருக்காரு. ஏன்னா அவர் ஆரம்ப காலத்துங்களே மக்களுக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்காரு. இன்றைய அரசியல் சூழ்நிலையில எந்த ஒரு கட்சியில இருந்து தன்னுடைய காசை எடுத்து செலவு பண்றது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தன்னுடைய குடும்பத்துல இருக்க அரசியல்வாதிகளை இன்னைக்கு எவ்வளவோ பில்டிங்ஸ், தன்னுடைய பணம், தன்னுடைய வீடு, தன்னுடைய சொத்துக்களை அதிகமா சேர்த்துட்டு இருக்காங்க. மக்களுக்கான பணங்கள் எதுவுமே கிடைக்கிறதில்ல. நம்மளுடைய காசை இன்னைக்கு நம்ம போய் பேங்க்ல சேர்த்து வைக்கணும்னா கூட அதுக்கான அமௌண்ட்டை நம்ம தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க போயிட்டு ஒரு பேங்க்ல நம்ம காசை வச்சிருக்கீங்க, ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வச்சிருக்கீங்கன்னா அந்த காசுக்கு ஜிஎஸ்டி, அதை எடுக்கிற ஏடிஎம்க்கான ஜிஎஸ்டி அப்படின்ற எல்லாமே நம்ம தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ வரப்போற தேர்தல் வந்து மிக முக்கியமான தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். இந்த தேர்தலை நம்ம விட்டுட்டோம்னா பின்னாடி பெரிய பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இன்னைக்கு இருக்க சூழ்நிலை எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது நாட்டுல. நம்மளுடைய விலைவாசி ஏற்றம், வேலையின்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல தலைவர் வரும்போது இன்னைக்கு இளைஞர்கள் தான் இன்னைக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரி பல இளைஞர்கள் வந்து இன்னைக்கு காசு இல்லாம வேலைகள் வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அப்படி நிறைய பேர் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பழைய ஆளுக்கு என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கே ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் எங்க பாட்டிகிட்ட கேட்டேன், பாட்டி யாருக்கு பாட்டி ஓட்டு போட போறேன்னா நான் வந்து ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க போடுறாங்க, ஏன் பாட்டி போடுறீங்க அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் எம்ஜிஆருக்காக ஓட்டு போறேன், ஜெயலலிதாக்காக ஓட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து மனசுல வந்து முள்ளா பதிஞ்சிருச்சு, ஏடிஎம்கேக்கு தான் போட்டுறேன். அதே மாதிரி இன்னொருத்தவங்களை கேட்கும்போது நான் டிஎம்கேக்கு தான் போடுவேன் அப்படின்றாங்க. இன்னொருத்தருக்கு போடும்போது நான் விஜயகாந்துக்கு போடுவேன், சீமானுக்கு போடுவேன். அவங்களுக்கு அப்படியே மனசுல பதிஞ்சிச்சு, இவங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த இதை மாத்தணும். இன்னைக்கு யாரு நல்லது செய்யறா அப்படின்றத வந்து அவங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து பழசுலேயே இருக்காங்க, புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. எனக்கு இது அவங்க கொடுத்தாங்க, அதனால இவங்களுக்கு தான் சாகுற வரைக்கும் ஓட்டு போடுவேன், என்னுடைய யாருக்கும் மாற்ற மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அது அவங்களுடைய எண்ணம். ஏன்னா அதை கண்டிப்பா மாற்ற முடியாது. ஏன்னா அவங்க வந்து பழமையிலே ஊறிட்டாங்க. ஸோ இன்னைக்கு என்ன நடக்குது சூழ்நிலையில அப்படிங்கிறத நம்ம தான் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு இடத்தையும் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏடிஎம் பீஸ்ல போய் நின்னோம். அதே மாதிரி ஆதார் கார்டு, பேன் கார்டு ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு நம்ம ஏடிஎம் வாசல்ல நின்றுட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஸோ இன்றைய அரசு சூழ்நிலை நம்ம எடுக்க போற முடிவுகள் ஒரு நல்ல முடிவா இருந்துச்சுன்னா வரப்போற எதிர்காலம் நமக்கு நல்லதா அமையும். நல்ல வேலை வாய்ப்புகளை யார் கொடுப்பா? அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைக்கான தரத்தை யார் உயர்த்துவா? இன்னைக்கு பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா பல மாதிரியான பிரச்சனை வந்துட்டு இருக்குது. பெண்களுக்கான சேஃப்டி கிடையாது. அதே மாதிரி பல கொலைகள் நடக்குது. இன்னைக்கு ராணுவத்துல கூட பாத்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப கஷ்டமான விஷயம். கிட்டத்தட்ட 40 பேர் பலியாயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே ஒரு துயரத்தை கொடுத்துருக்குது. மக்களுக்கு இன்னைக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லை. அந்த ராணுவத்துல நம்ம கொடுக்குறோம், ராணுவ வீரர்களுக்கான காசுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்களுக்கு அது தேவையானவங்கள போய் சேர்றது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவங்க போற பஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பஸ்ல போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல அங்க ஒரு முதலமைச்சரோ அங்க ஒரு நல்ல பிஎம்ஓ இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதுக்கான விஷயங்களை செய்வாங்க. ஸோ நம்ம தேர்தல் இன்னைக்கு தமிழகத்துல தேர்தல் களம் அப்படின்றது ரொம்பவே சூடு பிடிச்சிட்டு தான் இருக்குது. ஹை லைவ் போயிட்டு thank you. இருடா வரேன். ஸோ தமிழக தேர்தல் களம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூடு பிடிச்சிட்டு தான் போயிட்டு இருக்குது. ஸோ ஸ்டாலின் அவர்கள் விஜயகாந்த் சந்திப்பு வந்து பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பா வந்து உங்களுடைய வாக்குகள் யாருக்கு அப்படின்றது போக போக தான் தெரியும். ஸோ விஜயகாந்துடைய வாக்கு வங்கி தான் இன்னைக்கு எந்த கட்சியுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கு. ஸோ அவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆதரவா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 40 தொகுதியில் விஜயகாந்த் அவர்கள் தனித்து நின்னா மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்துக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்காங்க. ஸோ நீங்க விஜயகாந்துக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு யாரு ஒரு நல்ல தலைவர், நல்ல அரசியல்வாதி அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்றத யோசிங்க. இன்றைய காலகட்டத்துல நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வந்துட்டு பல பிரச்சனைகளை வந்து தாண்டி வந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க யோசிக்கணும். ஸோ யோசிங்க. அது மட்டும் இல்லாம பல அரசியல் தலைவர்கள் வந்து இன்னைக்கு நல்லது செய்யறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இன்றைய கொடுக்குற வாக்குறுதி பாத்தீங்கன்னா பொய்யா தான் இருக்குது. ஏன்னா அன்னைக்கு சொல்லிடுவாங்க கூட்டணி வைக்க மாட்டேன் இந்த கட்சியோட அப்படின்னு சொல்லுவாங்க. சில தலைவர்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட்டணியை வச்சிருவாங்க, அவங்களோடய இருக்காங்க. ஸோ இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா ட்ரோல் போயிட்டு இருக்கு. ஸோ அதை நம்மளே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எந்த தலைவர்கள் வந்து நமக்கு நல்லது செய்வாங்களோ அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா வந்து தமிழக அரசியல் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஸோ இளைஞர்கள் உங்களால முடியும். ஸோ நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல கட்சிகளுக்கான வாக்குகளை அளிங்க. ஸோ அந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.